வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோல ஒரு மிக மிக முக்கியமான இந்தியாவின் ராணுவம் சார்ந்த விஷயங்களை பார்க்க போறோம். டிஃபென்ஸ் ரெண்டு மாநிலங்கள்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்னு வந்து யூபி, இன்னொன்னு வந்து நம்ம வந்து பெருமை மிகு தமிழ்நாடு. இந்த ரெண்டே ரெண்டு மாநிலத்துல இதை ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து மத்திய அரசினுடைய ஆத்ம நிர்பர் அபியான் அப்படிங்கிற திட்டத்தின் கீழே வருது. அதாவது தன்னிறைவு திட்டம். எல்லா விதத்திலையுமே நம்ம தன்னிறைவா இருக்கோம். அதுல வந்து குறிப்பா இப்ப டிஃபென்ஸ்லயும் நம்ம தன்னிறைவு அடையணும், மற்ற நாடுகளை சார்ந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த திட்டம் கையில எடுத்திருக்காங்க. யூபியில வந்து இது எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா அலிகார், ஆக்ரா, சித்ரகூட், லக்னோ, அதுக்கப்புறம் jhansi, கான்பூர், இந்த 6 இடத்துல இவங்க வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் அதுக்கான கனெக்டிவிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ரோடுகள் எல்லாம் போட்டு அதெல்லாம் சரி பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அந்த கட்டுமானங்கள்லாம் முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி தமிழ்நாடுக்கு வந்தீங்கன்னாக்கா முதல்ல சென்னை, சென்னையில இருந்து இந்த பக்கம் கர்நாடகா பார்டர்ல இருக்கிற ஹொசூர், ஹொசூருக்கு கீழே சேலம், அதுக்கும் கீழே வந்தீங்கன்னாக்கா கோயம்புத்தூர், கோயம்புத்தூர்ல இருந்து திருச்சி, திருச்சியில இருந்து சென்னை, இந்த 5 இடங்களை வந்து டிஃபென்ஸ் காரிடாருக்கு செலக்ட் பண்ணிருக்காங்க. இதற்கான ரோடு வசதிகள் எல்லாமே போடப்பட்டிருக்கு. இதை எப்படி பண்ணிருக்காங்கன்னா இந்த 4-5 இடத்தையும் கனெக்ட் பண்றதோடு இல்லாம டயகனலாவும் கனெக்ட் பண்ணிருக்காங்க. அதாவது ஒசூர் சேலம் வழியா திருச்சிக்கு வரா மாதிரியும், அதே மாதிரி கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு போற மாதிரியும் இந்த டயகனல் 5 இடம் பிளஸ் அந்த டயகனல் ரோடு அது எல்லாத்தையுமே போட்டு வச்சிருக்காங்க. யூபியில வந்து உங்களுக்கு எவ்வளவு முதலீடு கையெழுத்தாயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 12,191 கோடிக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஆயிருக்கு. அதுல வந்து 2,445 கோடிக்கான ஃபேக்டரிஸ் எல்லாம் திறந்தாச்சு. அதை பத்தி நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுதான் இப்ப முக்கியமான விஷயமா நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் எவ்வளவுக்கு போட்டிருக்காங்கன்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து அதாவது Tamil Nadu defence industrial corridor TNDIC அப்படின்னு அதை சொல்றாங்க. அது தனி வெஹிக்கிள் அப்படின்னு, அது ஸ்பெஷல் பர்பஸ் வெஹிக்கிள்னு அந்த மாதிரி ஆரம்பிச்சு பண்ணிருக்காங்க. அதுல வந்து 11,790 கோடிக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு. அதுல இன்வெஸ்ட்மெண்ட் ஆல்ரெடி கம்பெனில இன்வெஸ்ட்மெண்ட் முதலீடு செய்து ஆரம்பிச்ச கம்பெனிகள் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா 3,861 கோடி ரூபாய் மதிப்பு உள்ள முதலீடு செய்து ஆரம்பிச்சாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கு. இப்ப நம்ம குறிப்பா எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா இதுல உத்தரப்பிரதேசத்துல அமேதி மாவட்டத்துல இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் ஆர்டினன்ஸ் ஃபேக்டரியை பத்தி குறிப்பா நம்ம பார்க்க போறோம். அங்க என்ன அப்படி குறிப்பா முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, பாரத பிரதமர் வந்து ரஷ்யாவுக்கு போனார்ல, அதுக்கு வந்து ஒரு ஃபிட்டிங் கிஃப்ட் மாதிரி அப்படின்னு சொல்லலாம். அப்ப வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அமேதியில ஆரம்பிச்சிருக்கிற ஆர்டினன்ஸ் ஃபேக்டரியில குறிப்பா இந்த AK-203 project வந்து ஒரு இண்டோ ரஷ்யா கூட்டு தயாரிப்பு. அந்த கம்பெனிக்கு பேர் என்னன்னா IRRPL அப்படின்னுவாங்க, Indo Russia Rifles Private Limited அப்படிங்கறத அந்த கம்பெனி. 35,000 AK-203 அப்படிங்கிற அசால்ட் ரைஃபிளை வந்து தயாரிச்சு அதை வந்து ஆர்மிக்கு டெலிவரியும் பண்ணிட்டாங்க. இது ஒரு பெருமைப்படக்கூடிய நிகழ்வாக கருதப்படுகிறது. உலகத்திலேயே வந்து பாக்குறாங்க, எங்க இருந்த இந்தியா எந்த இடத்துக்கு வந்திருக்கு, எவ்வளவு முன்னேறி இருக்கு அப்படிங்கிறது. டிஃபென்ஸ் எல்லாம் வந்து பின்னு கூட செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பிரிட்டிஷர்ஸ் போயிட்டாங்கன்னா அவங்களால ஒரு சேஃப்டி பின் கூட செய்ய முடியாதுன்னாங்க. இப்ப நம்ம வந்து AK-203 இதுதான் இன்னைக்கு இருக்கிறதுல அட்வான்ஸ்டு 200 சீரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல 203 இந்த AK-203 நம்ம அமேதி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஆர்டினன்ஸ் ஃபேக்டரியில உற்பத்தி ஆயிருக்கு. உற்பத்தி ஆகி 35,000 இது வந்து கொடுத்துட்டாங்க ஆர்மிக்கு, அதை கொடுத்தாச்சு. இது வந்து எப்ப ஆரம்பிச்சது அப்படின்னா 2019 இந்த தொழிற்சாலை ஆரம்பிச்சது. ஆனா 4-5 வருஷம் ஆயிருக்கு. அதை கட்டுமானங்கள்லாம் செஞ்சு பல டெஸ்ட் எல்லாம் வேற செய்யணும். சும்மா அதை அப்படியே ஓகே இந்த எடுத்துட்டு போகுது, பொம்மை துப்பாக்கி கிடையாது, டாய் கிடையாது. அதனால பல டெஸ்ட் எல்லாம் ஆகி ஒரு வழியா இப்ப வந்து 4-5 வருஷத்துக்கு அப்புறமா அது ஒரு வழியா டெலிவரியும் மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்தாச்சு. மொத்தமா 6 லட்சம் AK-203 guns assault rifle வந்து அந்த இடத்துல அந்த ஆர்டினன்ஸ் ஃபேக்டரியில மேனுஃபேக்சர் பண்ண போறாங்க, அது உற்பத்தி செய்ய போறாங்க. இதுல இந்திய ராணுவ தேவைகளுக்கு போக முதல்ல வந்து ராணுவம் தான் அவங்களுக்கு முக்கியம். இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிருக்காங்கன்னா, இந்த 5 வருட கேப் இருக்கு இல்லையா, அதுல வந்து எப்படி இருந்தாலும் ராணுவத்துக்கு ரைஃபிள் வேணும் அப்படிங்கிறதுக்காக 70,000 ரைஃபிள் வந்து இதுல இருந்து ரஷ்யால இருந்து நம்ம தருவிச்சு அதை வந்து ராணுவத்துல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு என்னன்னா அந்த மாதிரி ஒரு மாடர்ன் ரைஃபிளை யூஸ் பண்றதுக்கான எக்ஸ்பீரியன்ஸ் ஆல்ரெடி வந்தாச்சு அப்படிங்கிறதுனால இப்ப அதையே முன்னெடுத்து இந்தியாவிலே தயாரிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் செஞ்சிருக்காங்க. இது வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த ரைஃபிளை இந்தியாவிலே தயாரிப்பதற்கான மெஷினரிஸ் அது எல்லாத்துலயுமே வந்து யாரு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னாக்கா, ரஷ்யாவோட கம்பெனி ரோஸ்பரோன் எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற கம்பெனி கொடுத்துருக்காங்க. அதனுடைய தலைவர் டைரக்டர் ஒருத்தர் இருக்காரு, அவர் வந்து அலெக்சாண்டர் மிக்கிவ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு ஓப்பனா அப்படின்னா, நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம், எல்லா விதமான மெஷினரிஸும் இந்தியாவுக்கு கொடுத்தாச்சு, இன்னும் ஒரு மிக மிக குறுகிய காலத்திலேயே 100% இந்தியாவிலேயே உற்பத்தி செய்த ரைஃபிள்ஸ் வந்து இந்திய ராணுவம் யூஸ் பண்ணும் அப்படின்னு ஒரு பெருமையா சொல்லியிருக்காரு. அது ஒரு பாயிண்ட் முக்கியமா நம்ம பார்க்கிறோம். 6 லட்சம் ரைஃபிள்ஸ் மேனுஃபேக்சர் பண்ண போறாங்க முதல்ல. அது முதல் ப்ரிஃபரன்ஸ் வந்து யாருக்கு அப்படின்னாக்க ஆர்மிக்கு தான் முதல் ப்ரிஃபரன்ஸ். அதுக்கு அடுத்ததுவா ஏர்ஃபோர்ஸுக்கு கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் நேவிக்கு கொடுப்பாங்க. எப்பவுமே ஒரு போர் அப்படின்னு வந்ததுன்னா முதல்ல ஏர்ஃபோர்ஸ் தான் போய் லொகேஷன்லாம் பார்ப்பாங்க, அதுக்கப்புறமா தான் இந்த ஆர்மின்னு சொல்லக்கூடியவங்க பார்ப்பாங்க. அந்த ஆர்மிக்கு வந்து ஏர்ஃபோர்ஸ்ல வந்து எப்பவுமே உங்களுக்கு வந்து மிசைல்ஸோ இதுவோ அந்த மாதிரி தான் இருக்கும், ராக்கெட்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ஆர்மியில வந்து டேங்க்கு, கன்னு பர்சனலா எடுத்துட்டு போய் அசால்ட் அதெல்லாம் செய்வாங்க. அதனால ஆர்மிக்கு முதல் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து இந்த 35,000 அவங்களுக்கு கொடுத்தாச்சு. இதை என்ன பண்ண போறாங்க அப்படின்னாக்க, வருங்காலத்துல இன்னும் அதிகமா ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இதை வந்து நமது இந்தியாவின் நட்பு நாடுகளான ராணுவத்தினங்களுக்கும் எக்ஸ்போர்ட் பண்றதா பேச்செல்லாம் பேச்சுவார்த்தைகள்லாம் இருக்கு. அதெல்லாம் அந்த மாதிரி டெசிஷன் இல்லாமல் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ்லயும் இல்ல இதுலயும் எடுத்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா டெசிஷன் இல்லாமல் எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ இந்த இதுல வந்து என்ன பாக்குறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து மேக் இன் இந்தியா அப்படிங்கறது பாக்குறோம். 100% இது ஆத்ம நிர்பர்ல வந்து ரைஃபிள் நம்ம அட்லீஸ்ட் நம்மளே செய்யற போறதாக நம்ம பாக்குறோம். அதுக்கப்புறமா என்ன பாக்குறோம் அப்படின்னாக்கா, இன்சாஸ் அப்படிங்கிற ரைஃபிள் தான் இன்னைக்கு தேதி வரைக்கும் ராணுவத்துல யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த இன்சாஸ் வந்து ஒன் ஆஃப் the best. இதுக்கு முன்னாடி நீங்க அடிக்கடி கேள்விப்பட்டிருக்கீங்க, ஏகே அப்படின்னு சொன்னாலே நம்ம மனசுல வந்து டக்குன்னு வரக்கூடிய ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னாக்கா AK-47. அந்த ரைஃபிள் தான் நம்ம எல்லாருக்குமே நினைவுல வரும். ஏன்னா அது வந்து நிறைய பேர் அதை பத்தி அடிக்கடி அதை உபயோகப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்றது பார்த்திருக்கோம். இந்த ஏகே பத்தின ஒரு சின்ன பேக்ரவுண்ட் என்ன அப்படின்னாக்க, மிக்கைல் டிமோஃபெவிச் கலாஷ்னிகோவ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். இவர் வந்து ரஷ்யால இந்த மெயின் பேட்டில் டேங்க்னு சொல்றாங்கல்ல, அந்த டேங்க் டிரைவரா இருந்தவர் இவர். இவர் 1938லயே இவர் என்ன பண்ணாருன்னா, சர்வீஸ்ல இருந்தார், ரஷ்யா ராணுவ சர்வீஸ்ல இருந்தார். இவர் வந்து தன்னுடைய தன் ஆர்வத்தினால இந்த கன், இந்த ரைஃபிளை கண்டுபிடிச்சிருக்காரு. அப்ப அவர் கண்டுபிடிக்கும் போது என்ன பேர் வச்சாங்க அப்படின்னாக்கா, ஆட்டோமேட்டிக் கலாஷ்னிகோவ் அப்படின்னு அதுக்கு பேர் வச்சாங்க. அதுதான் அந்த ஏ ஆட்டோமேட்டிக் கலாஷ்னிகோவ் கே AK அப்படிங்கிறது வரும். சரி, 47 எங்கேருந்து வந்தது அப்படின்னா, 1947ல தான் இந்த ரைஃபிள்ஸை வந்து உபயோகத்துக்கு கொண்டு வந்தாங்க. அதாவது ஆபரேஷனலைஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை கொண்டு வந்தாங்க. அதனால அந்த இயரை வச்சு AK-47 அப்படிங்கிற பேரை வச்சாங்க. அதுல வர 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 நிறைய இது இந்த AK-47 வந்து வந்த புதுசுல அது ஒன் ஆஃப் the best ரைஃபிளா இருந்தது. மிக மிக அருமையான ரைஃபிளா இருந்தது. அதுல இருந்து நிறைய பல இம்ப்ரூவ்மெண்ட்லாம். இப்ப இன்சாஸ் அதையும் கம்பேர் பண்ணீங்கன்னா, இன்சாஸ்ல வந்து என்னன்னா இந்த ரீகாயில் அப்படின்னா, அதாவது நீங்க ஒரு கன் எடுத்து சுட்டீங்கன்னா டக்குன்னு அது பின்னாடி அடிக்கும். இந்த இடத்துல ஷோல்டர்ல வச்சுதான் பண்ணுவாங்க. இல்லைன்னா அந்த பின்னாடி அடிக்கும் போது என்ன ஆகும்னா அடிக்கடி பட்டுடும், ஹெல்த் இதுவாக அஃபெக்ட் ஆகும். அதுல வந்து அந்த இன்சாஸுக்கு வந்து அந்த ஷாக் அப்சார்பிங் அதெல்லாம் நல்லா பவர்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதை ஏன் வந்து ரீப்ளேஸ் பண்றாங்க, அதை எடுத்துட்டு இந்த AK-203 எதுக்கு கொண்டு வராங்க அப்படின்னாக்கா, இன்சாஸ் வந்து 30 வருஷம் வயசாயிடுச்சு, அது பழைய ரைஃபிள் ஆயிடுச்சு. இந்த 30 வருஷத்துல வந்து எந்த விதமான புதுப்பித்தலோ இல்ல அப்கிரேடேஷனோ பண்ணாம விட்டுட்டாங்க மற்ற ஆட்சியாளர்கள் எல்லாம் இருந்த போது. இப்ப 10 வருஷமா 5 வருஷம் ஃபேக்டரி கட்டுறதுக்கே ஆயிருக்கு அப்படின்னும் போது உடனே பண்ணிருக்க வேணாம். அட்லீஸ்ட் 60கள்ல இருந்து 70கள்ல இருந்து பண்ணியிருந்தா கூட இன்னைக்கு எங்கேயோ நம்ம போயிருந்திருக்கலாம் அப்படிங்கறத நம்ம பாக்குறோம். ஸோ இதை வந்து இந்தியால இந்த AK-203 உற்பத்தி செய்யறதுக்கு பல தடங்கல்கள் வந்தது. வழக்கம் போல யாரு தடங்கள்னா உங்களுக்கே தெரியும், USA தான். எதனால தடங்கள் போட்டாங்கன்னா, இந்த ரஷ்யாவோட யுக்ரைன் வார் இருக்கு, அதனால அவங்களுக்கு சாங்ஷன் போட்டாங்க. அவங்க வந்து ராணுவ தளவாடங்கள் கொடுக்க கூடாது, எந்த பொருளையும் இந்தியா வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கக்கூடாது, எல்லாத்தையும் அந்த தடைகள் எல்லாத்தையும் தடங்கல்கள் எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு உடைச்சு எரிஞ்சிட்டு இன்னைக்கு யூபி அமேத்தியில இருக்க டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற ஆர்டினன்ஸ் ஃபேக்டரியில இருந்து AK-203 manufacture ஆகி இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்ட ஒரு ரைஃபிளாக ஆர்மிக்கு கொடுத்துருக்காங்க. அதனுடைய எஃபிஷியன்சி எல்லாமே, அதனுடைய திறமை எல்லாமே பரிபூரணமா டெஸ்ட் செஞ்சதுக்கு அப்புறமா தான் கொடுத்துருக்காங்க. இது ஒரு மிக முக்கியமான ஒரு பெருமைப்படக்கூடிய தருணமா நமக்கு படுது. இதை தவிர என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஜொரவர் அப்படின்னு ஒரு டேங்க் வேற, லைட் வெஹிக்கிள் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா ஹை ஆல்டிடியூட்ல அதையும் அதை பத்தி தனியாவே ஒரு வீடியோ பார்க்கலாம். ரொம்ப அருமையான டேங்க் செஞ்சிருக்காங்க இந்தியாவில். அதுவும் ஆத்ம நிர்பர் பாரத் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டதான். ஸோ நீங்க எல்லாரும் உடனே வந்து ஒரு நகைச்சுவையா கேட்காதீங்க, சார் எல்லாமே இந்தியாவிலேயே தயாரிச்சுட்டாங்களா? இல்ல, சில உதிரி பாகங்கள், முக்கியமான பாகங்கள், இந்த கியர், அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வெளியில இருந்து தான் வரும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் அதையும் முன்னெடுத்து செய்யறதுக்காகத்தான் வந்து இந்திய பிரைவேட் கம்பெனிஸ்லாம் இருக்காங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாரத் போர்ஜ் மிகப்பெரிய அளவுல பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா, அதே மாதிரி டாடா மோட்டார்ஸ் அவங்க வந்து வெஹிக்கிள்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. L&T வந்து டிஃபென்ஸ் நேவியோட சேர்ந்து மவுண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய பல விஷயங்களை ரிசர்ச் செஞ்சு அதை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டிஃபென்ஸ் இது இப்போ தமிழ்நாட்டுல வந்து என்னன்னா ஏரோஸ்பேஸ் சம்பந்தமான டிஃபென்ஸ் இதெல்லாம் தயாரிக்க போறதாக தான் நியூஸ் இருக்கு. மிகப்பெரிய அளவுல இது வரப்போகுது. கோயம்புத்தூர்லாம் ஏற்கனவே இந்த மிசைல்ஸ், ராக்கெட் அதுக்கெல்லாம் தயாரித்த பல உதிரி பாகங்கள், சில விஷயங்கள்லாம் தயாரிச்சுட்டாங்க அப்படின்னா அதுல கூட ஒரு பெருமைப்படக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதை பத்தி கூட பின்னாடி பார்க்கலாம். ஆக மொத்தம் இதான் உங்களுக்கு முக்கியமான நியூஸ். இதை தவிர என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க, ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ் இவங்களெல்லாம், அப்புறம் பாராமிலிட்டரி, இவங்களுக்கெல்லாம் தங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆனதுக்கு அப்புறமா ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கிற போலீஸுக்கும் இந்த AK-203 கொடுக்க போறதாக, அந்த அளவுக்கு உற்பத்தி செய்ய போறதாக அரசாங்கத்திலேருந்து பல தரவுகள்லேருந்து நமக்கு தெரிய வருது. நன்றி, வணக்கம். பெருமை மிகு தருணம். நீங்க உங்க கருத்துக்களை பதிவிடுங்க.
வணக்கம் TM viewers, உங்களுக்கு நம்ம TM content பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி honour பண்ணலாம். நன்றி.